வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவ விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. ஒடிசாவில் 60,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனமான BSNL 4G சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். கருட சேவையை முன்னிட்டு இன்று முதல் 29ஆம் தேதி வரை திருப்பதி மலைப்பாதையில் இருசக்கர வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 720 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 85,120 ரூபாயாகவும் ஒரு கிராம் 10,640 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 6 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 159 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 7 முடிவற்ற பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். 12வது உலக பாரத தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. சென்னை நந்தம்பாக்கத்தில் வேளாண் வணிக திருவிழாவை இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகத்தில் பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை தினங்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் சம்பந்தப்பட்ட பள்ளிகளின் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தனியார் பள்ளி இயக்குநர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கேரளாவில் தந்தை பெரியார் நினைவகம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தார் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள். நாளை TNPSC Group 2, 2A தேர்வுகள் நடைபெற உள்ளது. இத்தேர்வில் 5,53,000 பேர் எழுத உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு அக்டோபர் மாதத்திற்காக 20 TMC நீர் திறந்துவிட கர்நாடக அரசிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 5324 மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு 1009 கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் 62 நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். 146 நூலக கட்டடங்களை திறந்து வைத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட மைய நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். கிண்டி தொழிற்பேட்டை வளாகத்தில் 23 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புவியியல் மற்றும் சுரங்கத்துறையின் தலைமை அலுவலக கட்டடத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பள்ளி காலாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் ஆயுத பூஜை விடுமுறையொட்டி 3380 சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 10,000 கோடி ரூபாய் நிதி தர மறுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பீகாரில் சுயதொழில் செய்வதற்காக 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 84,400 ரூபாயாகவும் ஒரு கிராம் 10,550 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 3 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 153 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
4000 பக்தர்கள் தங்கும் வகையில் 102 கோடியில் கட்டப்பட்ட யாத்ரீகர்கள் சமுதாய கூடத்தை துணை ஜனாதிபதி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள புகழ்பெற்ற திருக்கோவிலான ஒண்டிமிட்டா கோதண்டராமர் கோவில் குளத்தின் நடுவே 600 அடி உயர ராமர் சிலை அமைக்க திருமலை திருப்பதி தேவஸ்தானம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராஜஸ்தானில் 1,22,000 கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். 2025-26 ஆண்டு புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களை தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிக் கல்வித்துறை அறிவித்தபடி இன்று முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு காலாண்டு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் H-1B visa கட்டணங்கள் அதிகரித்ததால் அசஞ்சர் நிறுவனம் இந்தியாவில் புதிய கிளை ஒன்றை அமைத்து 12,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை தியாகராயர் நகரின் உஸ்மான் சாலை CIT நகரை இணைக்கும் உயர்மட்ட சாலை வருகின்ற 28ஆம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி திருமலையில் நடைபெறும் பிரமோற்சவம் திருவிழாவை முன்னிட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC Group 4 தேர்வு முடிவுகள் அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என்று தேர்வு ஆணையம் அறிவித்துள்ளது. இந்திய விமானப்படைக்கு 62,370 கோடி ரூபாய் மதிப்பில் 97 புதிய தேஜாஸ் MK-1A போர் விமானங்களை வாங்க ஹால் நிறுவனத்துடன் ஒன்றிய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம் செய்துள்ளது. குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் சுவாமி கோவிலில் தசரா திருவிழாவையொட்டி 350 சிறப்பு பேருந்துகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல் முறையாக ரயில் மூலம் ஏவப்பட்ட ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெரினா கடற்கரையில் 41 லட்சத்தில் நிழல் மேற்கூரை அமைக்க டெண்டர் கோரியது தமிழ்நாடு அரசு. இசையமைப்பாளர் GV Prakash மற்றும் சைந்தவி ஆகியோரின் விவாகரத்து வழக்கில் அக்டோபர் 30ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று சென்னை குடும்பநல நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கடற்பசு பாதுகாப்பகத்திற்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். CBSE வாரியத்தில் படிக்கும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகானி அவர்களின் பதவிக்காலத்தை நீட்டித்து ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளது.
மருத்துவ படிப்பிற்கு 10,000 இடங்கள் கூடுதலாக அதிகரிக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையில் காலியாக உள்ள சிறப்பு நிபுணர் பணிகளுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் தீபாவளி போனஸ் வழங்க ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 6 கோடி பனை விதைகளை நீர்நிலைகள் மற்றும் கடற்கரை ஓரங்களில் நட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. டெல்லி மெட்ரோ ரயில்களில் ரீல்ஸ் எடுக்கவும் ரயில் பெட்டிகளுக்குள் சாப்பிடுவதற்கும் மெட்ரோ நிர்வாகம் தடை விதித்துள்ளது. GST வரி குறைப்பு அமலான முதல் நாளில் மாருதி நிறுவனம் 30,000 கார்களும் ஹோண்டாய் நிறுவனம் 11,000 கார்களையும் விற்று சாதனை படைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்வியியல் கல்லூரிகளில் 881 கௌரவ விரிவுரையாளர்கள் தற்காலிகமாக பணியமர்த்தப்பட உள்ளனர் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி முதல் ஆதார் கார்டில் பெயர் மற்றும் முகவரி உள்ளிட்டவற்றை மாற்றம் செய்ய வசூலிக்கப்படும் கட்டணம் 50 ரூபாயிலிருந்து 75 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர்கள் எஸ்.ஜே. சூர்யா மற்றும் சாய் பல்லவி உள்ளிட்ட திரைப்பட கலைஞர்களுக்கு கலைமாமணி விருதுகளை தமிழக அரசு அறிவித்துள்ளது. தூத்துக்குடியில் 1156 கோடி முதலீட்டில் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் ஆலையை ரிலையன்ஸ் அமைக்கிறது என்று அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை ஒன் செயலியை கடந்த 2 நாட்கள் மட்டும் 1,55,000 பேர் பதிவிறக்கம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தென் அமெரிக்க நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.